Welcome to Lotus Real Estate. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற இடம் எங்கே இருக்குன்னா கோவில் விளை. இது NGO Colony லேருந்து பக்கத்தில் அமைஞ்சிருக்க லேண்டை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இது 4 சென்ட் பிளாட் சேல் பண்ண வந்திருக்குதுங்க. ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்து இருக்குது. ரோட்லேருந்து 16 அடி பாதை போட்டு நமக்கு லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. பஸ் போகிற ரோட்லேருந்து ஒரு 100 அடி உள்ளாடி வந்தாலே நமக்கு லேண்டு வந்துருங்க. வீடு போடுறதுக்கு நல்ல அருமையான இடம். 4 தென்னை மரம் இந்த லேண்டில் இப்போதைக்கு இருக்குதுங்க. நீங்கள் வீடு போடும்போது இந்த தென்னை மரத்தை வந்து வெட்ட வேண்டாம், ஏன்னா சைடில் தான் அந்த மரம் எல்லாமே அமைஞ்சிருக்குது. இது வந்து ஒரு சென்டுக்கு வந்து 5.25 லட்ச ரூபா கேட்குறாங்க. நல்ல ப்ரைஸ் தான் இது. நீங்கள் இப்போ காட்டு விலை, ஆத்திக்காட்டு விலை, மேலே கிருஷ்ணபுதூர், சீவன்புரம், முகிலன் விலை, NGO Colony இந்த ஏரியாவில் உள்ளவங்களுக்கு இந்த லேண்டெல்லாம் பார்க்கலாம். வீடு போடுறதுக்கு நல்ல அருமையான இடம். நீங்கள் வந்து இதை வந்து பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இந்த லேண்டை நீங்கள் பார்க்கணுன்னா நீங்கள் லோட்டஸ் ரியல் எஸ்டேட்டுக்கு கால் பண்ணுங்கள். இதே போல் நீங்கள் லேண்டு சேல் பண்ண போட்டிருக்கீங்க, சேல் ஆகாமல் இருக்குது, சீக்கிரம் சேல் பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் லோட்டஸ் ரியல் எஸ்டேட்டுக்கு கால் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.